இதனை இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
பிரதமரின் பேச்சு பெண் குழந்தைகளின் வாழ்வை மேம்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட மாவட்ட நிர்வாகத்தை ஊக்குவித்தது. மக்களுக்கு இதன் மூலம் குழந்தை திருமணத்தை நடத்துவதன் பிரச்சினை பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியது. மனதின் குரலின் இந்த நிகழ்ச்சியில் kadalur மாவட்ட நிர்வாகத்திற்கு பாராட்டு. பிப்ரவரி 2017 நடந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில் அரிதாகவே பேசப்படும் குழந்தை திருமணங்கள் பற்றி பாரத பிரதமர் narendra modi பேசினார். 175க்கும் மேற்பட்ட குழந்தை திருமணங்கள் தடுக்கப்பட்ட kadalur மாவட்டத்தில் மக்கள் மற்றும் நிர்வாகத்தின் முயற்சிகளை பாரத பிரதமர் narendra modi பாராட்டினார். ஒரு நேர்மறையான எண்ணம் இந்திய பெண்களின் மேல் பெருகிய நிலையில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று பாரத பிரதமர் கூறினார். சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தின் கீழ் 55,000த்திற்கும் மேற்பட்ட சிறுமிகளின் வங்கிக் கணக்குகளை தொடங்கிய kadalur மாவட்ட நிர்வாகத்தையும் அவர் பாராட்டினார்.